Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
உச்சநீதிமன்றம் இன்றைக்கு arvindkejriwal அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியிருக்கிறது, இடைக்கால ஜாமீன். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர், அதனை கருத்தில் கொண்டு இந்த ஜாமீன் வழங்கியிருக்கிறதாக குறிப்பிட்டிருக்குது. ஏற்கனவே ஹேமந்த் சோரன் உள்ளிட்டவருக்கு வந்து ஜாமீன் வழங்கியிருந்த சூழல்ல இன்றைக்கு arvindkejriwal அவர்களுக்கு இந்த வழங்கப்பட்ட ஜாமீனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஜாமீன் வழங்கப்பட்டாலும் அவர் உடனடியாக ஜெயிலிருந்து வர முடியாது. என்ன காரணம்னா சிபிஐ அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கு. அதனாலதான் அதை பழிவாங்க நடவடிக்கைன்னு சொல்றோம். அதாவது ஜாமீன் இண்டிகேஷன் எதுல வந்துச்சுன்னா டெல்லியில இருக்கிற கீழமை நீதிமன்றத்திலேயே வந்துருச்சு. அப்ப ஜாமீன் லைவ் டிக்டேஷன், அது தீர்ப்பு எப்பவுமே ரெண்டு வகைப்படுங்க. ஒண்ணு ஒரு ஆர்டர், ஒரு பெயில் உடனே கையோட சொல்லிடலாம். சில தீர்ப்புகள் வந்து நுணுகி ஆராய்ஞ்சு எழுத வேண்டியது இருக்குன்னா ரிசர்வ் பண்ணி சொல்லுவாங்க. சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா ஜட்ஜஸ் வந்து அப்படி ரிசர்வ் பண்ண வேண்டாம், ஏதாவது ஒரு ப்ரெஷர் வருங்கிறத யோசிச்சாங்கன்னா லைவ் டிக்டேஷன் அது கொஞ்சம் அபூர்வம். இப்போ arvindkejriwalுக்கு கீழமை நீதிமன்றம் வழங்கிய ஜாமீன் வந்து லைவ் டிக்டேஷன், இடைக்கால ஜாமீன் இல்லை, ரெகுலர் ஜாமீன். அப்ப லைவ் டிக்டேஷன் சொல்லும் போது ஜாமீன் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு போயிடும். கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்ச உடனே வந்து ஜாமீன் ஆர்டர் கையில கிடைக்கிறதுக்கு முந்தையே போய் ஹைகோர்ட்ல ஸ்டே வாங்கினாங்க இடி. இப்படியான ஸ்டே நேற்றைக்கு கூட supremecourt அதை கண்டிச்சிருக்கு. இப்படி வந்து நீங்க ஜாமீனுக்கெல்லாம் ஸ்டே வாங்குனீங்கன்னா என்னங்க அர்த்தம்? ஒருத்தரை தொடர்ந்து நீங்க ஜெயிலே வச்சிருக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வேற ஒரு வழக்கு, அதாவது இதே மாதிரி மணி லாண்டரிங் வழக்கு, யாரோ ஒருத்தர் அவருக்காக ஒரு வருஷமா அவர் ஜெயிலில் இருக்காரு. ஒரு வருஷம் கழிச்சு அவர் ஜாமீனுக்கு போடும்போது ஜாமீனுக்கு ஸ்டே வாங்கி விட்டாங்க. அப்ப ஆர்டர் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க ஸ்டே வாங்கினா என்ன அர்த்தம்னு ரொம்ப நேற்று கண்டிச்சாங்க supremecourt, வேற ஒரு பெஞ்சு. கிட்ட என்ன காரணம்னா பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்க. bjp அரசாங்கம் முழுக்க முழுக்க எதிர்கட்சி தலைவர்களை ட்ரக்கோனியன் லாஸை பயன்படுத்தி, கருப்பு சட்டங்களை பயன்படுத்தி பழி வாங்குது. arvindkejriwal மாதிரியான ஒரு சீனியர் லீடர் கேஸ்ல அது இந்தியா முழுசுக்கும் தெரியுது. ஆனா சாதாரண வழக்குகள் இருக்குல்ல, அதுல வந்து அது தெரியறதே இல்லைங்கிறதா இதுல வருத்தத்துக்குரிய விஷயம். இப்ப இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்தாச்சு, இடைக்கால ஜாமீன். ஆனா arvindkejriwal வெளியில வர முடியுமா? வர முடியாது. என்ன காரணம்? இதை யூகிச்சு ஏற்கனவே வந்து சிபிஐ வச்சு அதே வழக்குல இன்னொரு வாட்டி அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, 2 அரெஸ்ட். அப்ப அதுக்கு ஜாமீன் வாங்கணும். அந்த ஜாமீன் மனு எங்க இருக்கு? டெல்லியில திருப்பி நிலுவையில இருக்கு. டெல்லியில கிடைக்காம போச்சுன்னா திருப்பி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரணும். அப்போ பந்தாடுவது பழி வாங்குவது என்பது பாரதிய ஜனதா அரசோட நடைமுறையா இருக்கு. இதுதான் இதோட சிக்கல்.
இப்ப இன்னைக்கு உச்சநீதிமன்றம் என்னெல்லாம் சொல்லியிருக்கு அதை நீங்க பாத்தீங்களா? ஓவராலா லைவ்லால நீங்க போய், இன்னும் ஆர்டர் காப்பி நம்ம கையில வரல, லைவ்லால போய் நம்ம என்னென்ன கோர்ட்ல என்னென்ன கோர்ட் டிஸ்கஷன், கோர்ட் வால் டிஸ்கஷன், அதை வந்து அவன் லைவா வந்து ரிப்போர்ட் பண்றாங்க. அதை நம்ம படிச்சு பார்த்தோம்னா ரொம்ப தெளிவாகவே புரியுது. அதாவது ரெண்டு செக்ஷனை supremecourt கோட் பண்ணுது பிஎம்எல்ஏல. பிஎம்எல்ஏங்கிறது prevention of money laundering act. Prevention of money laundering ஆக்ட்னா சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டம். பணம் சலவை செய்யப்பட்டிருக்குன்னு ப்ரூவ் பண்ணணும். ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், குற்றத்தின் மூலமாக கிடைத்த பணங்கிறத ப்ரூவ் பண்ணணும். இப்போ இதுல மூணு கூறு வருது, பிளேஸ்மெண்ட், லேயரிங், இன்டகிரேஷன். அதாவது குற்றப்பணம், சலவை செய்யப்பட்ட பணம்னா இந்த மூணு கூறும் அப்ளை ஆகும். ஒரு பிளேஸ்மெண்ட் 100 கோடி ரூபா arvindkejriwal மேட்டர்ல சொல்றாங்க, தேர்தலுக்காக வாங்கின பணம்னு. 100 கோடி ரூபாய் எங்க பிளேஸ் ஆச்சு? மணி ட்ரையல். எப்படி வந்து லேயரிங் ஆச்சு பல வகைகள்ல. 100 கோடியும் ஒட்டு மொத்தமா ஒருத்தர் பையில போட்டு எடுத்து கொண்டு கொடுக்க போறது இல்லை. 2 கோடி, 5 கோடி, 3 கோடி, இந்த இந்த தொகுதிக்கு போயிருக்கு, அந்த தொகுதிக்கு போயிருக்கு, இப்படி நீங்க லேயரிங் காட்டணும். அப்புறம் இன்டகிரேஷன், நாட்டோட பொது பொருளாதாரத்தோட அது எப்படி இணைக்கப்பட்டது. ஒரு வாக்காளருக்கு 500 ரூபா கொடுத்தாங்க, 100 கோடி ரூபாயும் இந்திய பொது பொருளாதாரத்தோட இணைஞ்சிருச்சு, இப்படி ஒரு ஆர்குமெண்ட் வைக்கலாம். அப்போ அந்த 100 கோடி ரூபா முதல்ல வந்த விதம், அந்த பணம் வந்து பல இடங்கள்ல வந்து பிளேஸ்மெண்ட் ஆன விதம், பல இடங்கள்ல லேயரிங் ஆன விதம், இதை வந்து சொல்லணும். இது மூணு கூறு அவசியம். எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா எல்லாருமே இதை புரிஞ்சுக்கலாம் தான். இப்ப இந்த மூணு கூரை வந்து டீல் பண்ற செக்ஷன், இந்த மூணு கூறு சம்பந்தமாக நம்ம வந்து கைது பண்றோம். அப்புறம் அவர் ஜாமீனுக்கு முயற்சி பண்றாரு. பிஎம்எல்ஏ ஆக்ட்ல ஜாமீன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ supremecourt இன்னைக்கு என்ன கிளியர் கட்டா சொல்லுதுன்னா, ரெண்டு section, section 19, section 45. Section 19 investigating officer, அதாவது ஒரு காவல் அதிகாரி இல்ல போலீஸ் ஆபீசர், அந்த ஐஓ சம்பந்தப்பட்ட விஷயம். ஐஓக்கு வந்து கைது பண்றதுக்கு ரீசன் டு பிலீவ், கைது பண்ணுவதற்கான முகாந்திரம் இருக்குன்னு நினைச்சு அவர் கன்வின்ஸ் ஆனார்னா கைது பண்ணலாம். செக்ஷன் 45 நீதிமன்றம், அதுக்கும் இதே ரீசன் டு பிலீவ், இல்ல இவர் தொடர்ந்து காவல்ல வச்சிருக்க வேண்டியது அவசியம், ஜாமீன் கொடுக்க முடியாது. இந்த ரெண்டு செக்ஷனுக்கு உண்டான பேசிக் டிஃபரன்ஸ் இன்னைக்கு நீதிமன்றம் ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. என்னன்னா, ஒண்ணு வந்து ஆபீசர் சம்பந்தப்பட்ட விஷயம், இன்னொன்னு நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட விஷயம். நீதிமன்றம் ரொம்ப பிராடா பார்ப்பதற்கான வழி இருக்கு. காரணம், பல்வேறு சட்டங்களை எல்லாம் அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அப்ப ஆபீசரோட பவருக்கும் நீதிமன்றத்தோட பவருக்கும் வித்தியாசம் இருக்கு. 19ஐயும் 45ஐயும் நீங்க போட்டு குழப்பக்கூடாது. ரீசன் டு பிலீவ்ங்கிற மேட்டர்ல அது அப்படி வருது. அப்புறம் பாலிசி ஆஃப் அரெஸ்ட், இதைத்தான் ரொம்ப முக்கியமா சொன்னாங்க. பாலிசி ஆஃப் அரெஸ்ட்ல மூணு கொஸ்டின் வருது. ஒண்ணு நீடு, தேவை. என்ன தேவை? கைது பண்றதுக்கான தேவை என்ன? ஓடி போயிடுவானா arvindkejriwal வந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுவாரா? என்ன தேவை?
இன்னொன்னு நெசசிட்டி ஆஃப் அரெஸ்ட், மூணாவது வந்து பேராமீட்டர்ஸ் ஆஃப் அரெஸ்ட், எந்த சூழ்நிலையில கைது நடந்தது. இதைத்தான் கம்பேர் பண்ணி நீங்க குறிப்பிட்ட ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் 90 நாளைக்கு மேல ஜெயிலில் இருக்கிறாரு, அவரை பதவி விட்டு விலகணும்லாம் நம்ம சொல்ல முடியாது, அதற்கான தேவை என்ன இருக்கு? அப்போ இல்லீகல் அரெஸ்ட்ங்கிற அந்த சட்டவிரோத கைதுங்கிற அந்த ஒரு விஷயத்தை ஜட்ஜ் பண்றதுக்கு நாங்க லார்ஜர் பெஞ்சுக்கு அனுப்புறோம். ஆனா அதே நேரத்தில் அவர் தொடர்ந்து சிறையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனவே இன்ட்ரீம் பெயில் கொடுக்குறோம். இதுதாங்க ஓவரால் மேட்டர் வந்து இதுதான்.
இல்லை, senthil balaji அவர்களுடைய வழக்கில் கூட அமலாக்கத்துறை வந்து ஒரு நாள் தள்ளி போடுங்கன்னு சொல்லி தாமதப்படுத்துகிறாங்க. அது அவருடைய வழக்கறிஞர் சொல்கிறாரு, வேண்டுமென்றே தாமதப்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாரு. இப்போ arvindkejriwal அவருடைய இதில் வந்து ஒரு இதில் ஜாமீன் கிடைத்தாலும் நீங்கள் சொன்னது போல் இன்னொரு வழக்கில் கைது பண்ணுறாங்க சிபிஐ மூலமாக. தொடர்ந்து இது வந்து அப்பட்டமாக தெரியுது. இதெல்லாம் உச்சநீதிமன்றம் எந்த விதமான கருத்தும் கூற மறுக்குது இல்லை, இது எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, கருத்து இப்போ ரொம்ப கூறுறாங்க, மறுக்குதுன்னு சொல்ல முடியாது. என்னன்னா நேற்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி கைது பண்ணுவதுதான் வந்து விசாரணைக்கு ஏற்றது என்று இடி சொல்றதையே எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. காரணம், நெசசிட்டி ஆஃப் அரெஸ்ட் தான் இதுல முக்கியமான பேராமீட்டர். கைது பண்ணல ஓடி போயிடுவாயா, சாட்சியத்தை கலைச்சிருவான், ஏதோ ஒரு நீ காரணம் சொல்லணும். ஆனா எந்த காரணமும் சொல்லாம அவர் ஒரு வருஷமா senthil balaji மேட்டர்ல ஒரு வருஷமா ஜெயில இருக்காரு, பதவி ராஜினாமா பண்ணியாச்சு. இப்ப அவர் வந்து முதல்ல லாக்கா இல்லாத மந்திரியா வச்சு இருந்தாரு, இப்ப அதுவும் கிடையாது.
இல்லை, அமலாக்கத்துறை எந்த எல்லைக்கு போவாங்கன்னு நாங்கள் யாரும் பார்க்க தான் போகிறோம் அப்படின்னு senthil balaji அவருடைய வழக்கறிஞர் சொல்கிறாரு.
மக்களால் அது கரெக்டா. என்னன்னா இது வரைக்கும் அவங்க கேட்ட வாய்தாங்கிறது கணக்கற்ற முறையில வாய்தா. ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கிற வழக்குங்க. ஒரு வருஷமா ஒருத்தர் ஜெயில இருக்காரு, பர்சனல் liberty போயிடுச்சு. ஒரு வருஷம் கழிச்சு அவர் ஜாமீன் கிடைச்சு வந்தாலும் அவரோட ஒரு வருஷம் அரசியல் வாழ்க்கை என்ன போச்சோ அது அவுட்டு தானே. அவருக்கான அரசியல் பின்னடைவு ஏற்பட்டது ஏற்பட்டது தானே, அதை நீங்க நிவர்த்தியே பண்ண முடியாதுல்ல. அப்போ எந்த இடத்துல இது வருதுன்னா ட்ரக்கோனியன் லாங்க, கருப்பு சட்டத்தை நம்ம எதிர்க்கணும். எந்த சட்டமா இருந்தாலும் சரி, அடிப்படையில் ரூல் ஆஃப் லா இருக்கணும், சட்டத்தின் ஆட்சி நடக்கணும், டியூ ப்ராசஸ் இருக்கணும், உரிய நடைமுறைகளின்படி இருக்கணும். உரிய நடைமுறைனா என்ன, அரசுக்கு உரிய நடைமுறை என்னங்கிறத இன்னைக்கு ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. பல தீர்ப்புகளை சொன்ன விஷயம்தான், மீண்டும் ஒரு முறை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ more interrogation, mere interrogation does not allow அரெஸ்ட்ன்றாங்க உச்சநீதிமன்றத்தில். இன்னைக்கு நீ விசாரணை நடத்துறதுனாலேயே ஒருத்தரை கைது பண்ணணும்னு என்னையா தேவை இருக்கு? இதுதான் வந்து இடிக்கு முன்னாடி வைக்கப்பட்ட கேள்வி. அதே மாதிரி வந்து தேர்தல் ஃபண்டிங், எலெக்ஷன் ஃபண்டுக்கு 100 கோடி ரூபா வாங்கிட்டாருங்க. அது வந்து லிக்கர் லாபி, சவுத் லாபிங்கிற லாபி தான் அந்த பணத்தை கொடுத்துருக்கு. 100 கோடி ரூபா பணம் கொடுத்தா தான் உங்களை வந்து டெல்லியில மதுபானம் விற்க அலோவ் பண்ணுவாங்கன்னு arvindkejriwal சொன்னதை நாங்கெல்லாம் கேட்டவங்க ஐயா அப்படின்னு ஒருத்தன் சொல்றான்.
அந்த ஒருத்தர் வந்து bjp, அவர் எலக்டோரல் பாண்ட்ல வேற வந்து நிறைய பணம் கொடுத்திருக்காரு. ஒருத்தர் வந்து பணம் கேட்கறதா இருந்தா ஒரு 50 பேரை 10 பேரை முன்னாடி வச்சுக்கிட்டா சொல்ல போறாருங்கிற அடிப்படை கேள்வி வேற அதுல இருக்கு. ஆனா தேர்தலுக்காக பணம் திரட்டுதல் என்பது எலக்டோரல் பாண்ட்லயே அந்த பிரச்சனை தானே வருதுன்னு கேட்கறாங்க. இன்னைக்கு நீதிபதி கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சு கொடுத்த மேட்டர் அது, எலக்டோரல் பாண்ட் வந்து ரத்து. அப்ப தேர்தலுக்காக பணம் திரட்டுதல், அதையும் இதையும் நீங்க முடிச்சு போடும்போது எந்த இடத்துல வந்து நீங்க இந்த 3 கூரை சாட்டிஸ்ஃபை பண்ணீங்க, எந்த இடத்துல பணம் பெறப்பட்டது, எப்படி பணம் வந்து பதுக்கப்பட்டது, இதெல்லாம் நீங்க எங்க சாட்டிஸ்ஃபை பண்ணீங்க, இதான் கேள்வியே. முதல்ல இருந்து அந்த கேள்வி இருக்கு. senthil balajiக்கு இது பொருந்துங்க. என்னன்னா ஜாப் ஸ்கேம், அதிமுக ஆட்சியில போக்குவரத்து துறையில வேலைக்கு வந்து பணம் வாங்கிக்கிட்டாரு, இதுதான் குற்றச்சாட்டு. எப்ப நடந்தது? அது நடந்து 10 வருஷத்துக்கு மேல ஆகிப்போச்சு. 10 வருஷத்துக்கு மேல ஆனா எவ்வளவு ரூபா வாங்கினாரு? ஏதோ ஒரு 1 கோடி சொச்சம். அந்த 1 கோடி சொச்சம் தான் இப்போது நீங்க சொல்ற செலவு செய்யப்பட்ட பணமா? அதெல்லாம் தெரியாதுங்க, அதெல்லாம் கணக்கெல்லாம் ஆராய்ஞ்சா தான் சொல்ல முடியும். சரி, அந்த 1 கோடி ரூபாயை மூலதனமா வச்சுதான் நீங்க சொல்ற சொத்தெல்லாம் அவர் வாங்கியிருக்காரா? அதெல்லாம் தெரியாதுங்க, அதையும் நாங்க கணக்கெல்லாம் ஆராய்ஞ்சு தான் சொல்ல முடியும். எப்ப ஆராய்ஞ்சு முடிப்பீங்க? அது ஒட்டுமொத்தமா ஆராய்ஞ்சு முடிச்ச பிறகுதாங்க ஆராய்ஞ்சு முடிக்க முடியும். இப்படிதான் பதில் வருது. அடிப்படையிலங்க கைது பண்ணியாச்சு, உள்ள தூக்கி வச்சாச்சு, உனக்கு ஜாமீன் கிடையாது, நாங்க நிதானமா ஆராய்வோம், எவ்வளவு நாள் உள்ள இருப்ப, ஏன் அது உன் தலையெழுத்தியா, எவ்வளவு நாள்னாலும் நீ உள்ள இருக்க வேண்டியதுதான். இது என்ன வகையான சட்டத்தின் ஆட்சி? எது எப்படி ரூல் ஆஃப் லா இருக்கும்? என்கிட்ட ஒரு பவர் இருக்குங்க, அந்த பவரை பயன்படுத்தி உங்களை தூக்கி உள்ள வச்சாச்சு. உள்ள வச்ச பிறகு நீங்க வெளியில வரணும்னா கோர்ட்டுக்கு போயிட்டு தான் வரணும். கோர்ட்டுக்கு போனா ஜாமீன் கிடைக்க முடியாதபடி அந்த சட்டம் வந்து அப்படியான ஒரு சட்டமா இருக்கு. சரி, இடியை கூப்பிட்டு நம்ம விசாரிச்சோம், என்னப்பா ஏன்பா கைது பண்ண? இல்லைங்க, அதெல்லாம் வந்து இன்னும் ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறோம், இப்போதைக்கு எங்களுக்கு சந்தேகம் இருக்கு. அதான் செக்ஷன் 19 ரீசன் டு பிலீவ். நான் வந்து ஐஓ, இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸர், எனக்கு வந்து என்னோட ரீசன்ஸ் இருக்கு, ரீசன் டு பிலீவ், நான் நம்புறேங்க, அவர் குற்றம் செஞ்சிருப்பாரு, நான் நம்புறேன், அவ்வளவுதான். அப்போ இப்படி நம்பிக்கை அடிப்படையில நீங்க வந்து உள்ள தூக்கி வச்சுக்கிட்டே போனீங்கன்னா எப்படி சட்டத்தின் ஆட்சி நடக்கும்? இந்த அடிப்படை கேள்விகள் இப்போ பூதாகரமா வருது. supremecourt நிறைய கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருச்சு.
இல்லை, அமலாக்கத்துறை என்பது முன்னாடி சாமானியனுக்கு அமலாக்கத்துறை என்றால் என்னவென்றே ஒரு தெரியாத நிலை தான் இருந்துச்சு. இன்றைக்கு அமலாக்கத்துறை மூலம் நடக்கக்கூடிய கைதுகளை வந்து ஒரு சாமானியனே சொல்கிறாங்க, இதெல்லாம் வந்து ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான ஒரு பேச்சுக்களை நம்ம பார்க்குறோம். அதனால தான் தேர்தலில் மெஜாரிட்டி இல்லாமல் பாஜக வந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த அமலாக்கத்துடைய கைது நடவடிக்கைகள்லாம் தேர்தலில் எதிரொலிச்சிச்சுன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே நிதிஷ் நாயுடு உள்ளிட்டவர் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து அழுத்தம் கொடுக்கும் பொழுது சட்டமன்ற தேர்தல் வேற பல்வேறு மாநிலங்களில் வருது. இப்போவும் இந்த அமலாக்கத்துறை மீண்டும் கைது, ஜாமீனுக்கு தடைகள் கொடுக்குறாங்க, இது போன்ற விஷயங்கள் அது எதிரொலிக்கும் இல்லையா அந்த தேர்தலில்?
கண்டிப்பா எதிரொலிக்கும். சரி, நிதிஷ்குமார் கொடுக்குற அழுத்தம் இருக்குல்ல, அழுத்தத்தினால அரசு கவிழ்ந்துரும்னு நான் சொல்ல வரல. ஆனா அரசு அதிகாரிகள் வந்து யோசிப்பாங்க, இந்த என்னதான் நீங்க கருப்பு சட்டை வச்சிருந்தாலும் அதிகாரியை பயன்படுத்தி தானே நீங்க மிரட்ட முடியும், இல்லைன்னா பழி வாங்க முடியும். அப்போ அதிகாரி துணை போறான்ல, அதுக்கு இடியோட உயர் அதிகாரியோ இல்ல சிபிஐயோட உயர் அதிகாரியோ யாரோ ஒருத்தன் துணை போறான். ஆனா அவன் வந்து இப்ப யோசிப்பான், சரி இந்த அரசாங்கத்துக்கு நம்ம வந்து சட்டவிரோதமா துணை போனோம்னா நாளைக்கு வந்து நம்ம தான் கோர்ட்ல நிக்க வேண்டியது வருங்கிற ஒரு பயம் வரும். அதுக்கு வந்து நிதிஷ்குமார் கொடுக்குற அழுத்தம் உதவும். எப்படின்னா, ஓ இவ்வளவு அழுத்தம் தராரே, அப்போ வந்து நாளைக்கு ஆட்சிக்கு ஆபத்து வந்துருச்சுன்னா, இன்னொரு தேர்தல் வந்துச்சுன்னா இந்த தேர்தலே மோடிக்கு மெஜாரிட்டி கிடைக்கலையே, இன்னொரு தேர்தல் வந்து ரொம்ப தோத்துட்டாங்கன்னா நம்மெல்லாம் வந்து கூண்டுல நிக்கணும், நமக்கு வயசாகி போச்சு, ரிட்டையர் ஆக போறோம், இந்நேரம் போய் நம்ம இதுல ஏன் மாட்டணும். இதுதான் காமனான ஒரு அதிகாரியோட மனப்பான்மைங்க. ஐஏஎஸ்ஆ இருந்தாலும் சரி, ஐபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, உயர் அதிகாரி பதவி காலம் முடியும் போது எந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து இந்த அழுத்தங்கள் வந்து மறைமுகமா அந்த பொலிட்டிக்கல் அந்த ஷேப்பை மாத்தும். முன்னாடி எப்படி இருந்துச்சுங்க, ஐயோ மோடி amitshah நினைச்சா அவ்வளவுதாங்க, வேற எதுவும் செய்ய முடியாதுங்க இந்தியால, அவங்கள தாண்டி என்ன இருக்கு, ஒண்ணுமே கிடையாது, அப்படிதானே இருந்துச்சு. தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் 400 எல்லாம் ரொம்ப சர்வ சகஜங்க, டான் டான் வந்து விழுந்துரும் பாருங்க, மோடி ஆட்சி தாங்க, அடுத்த 20 வருஷத்துக்கு மோடி ஆட்சி தான், இப்படிதானே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதை ஷேக் பண்ண முடிஞ்சது. மோடி அவர்களுக்கே வந்து வாரணாசியில 3 கட்ட வாக்கு எண்ணிக்கையில வந்து பின்னடைவு இப்படி எல்லாம் வந்த பிறகே அதிகார வர்க்கம் கொஞ்சம் ஆடிருச்சு. அப்ப இந்த மாதிரியான அழுத்தங்கள், நிதிஷ்குமார் கொடுக்குற அழுத்தமோ இல்ல சந்திரபாபு நாயுடு கொடுக்குற அழுத்தமோ அந்த ஆட்டத்தை இன்னும் வந்து அதிகப்படுத்தும். அதான் அச்சம் வந்துடும் உங்களுக்கு.
ஆனா பாஜகவுடைய தலைவர்களுடைய இப்ப மோடி உதாரணத்துக்கு மோடியுடைய மனநிலையில பார்க்கும்போது ஒரு கூட்டணி ஆட்சி நடைபெறக்கூடிய மனநிலையே இல்லை இல்லையா அவர்கிட்ட. ஏதோ பாஜக ஒரு தனிப்பெரும்பான்மையான ஆட்சி செய்வது போலதானே அவருடைய மனநிலை இருக்கு.
போக போக அடி வாங்குவாங்க. சரி, அப்படிதான் இருக்கு. நீங்க சொல்றது சரிதான், கூட்டணி ஆட்சி மாதிரி தெரியல. உடனடியாக வந்து நிதிஷ்குமாரோ இல்ல சந்திரபாபு நாயுடுவோ ஆட்சியை அசைப்பதற்கான பணிகள் எல்லாம் ஈடுபட மாட்டாங்க. பட் ஸ்கேம்ஸ் வெடிச்சு வரும். அதாவதுங்க, ஆட்சி எந்த ஆட்சியா இருந்தாலும் ஒரு சில அந்தரங்கங்கள் இருக்கும். அந்தரங்கங்கள் எப்படி வெளியில வரும்? விசில் ப்ளோயர், ஆட்சிக்குள்ளே இருக்கிறவங்க தான் அதை வெளியில கொண்டு வர முடியும். நீரா ராடியா டேப் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நீரா ராடியா எப்படி வந்துச்சு வெளியில? முதல்ல 5 வருஷம் ஆட்சியில வரல, அடுத்த 5 வருஷம் ஆட்சியில வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து congress கட்சியை ஆட்சியை பிடிக்க முடியாம போனதுக்கு அது ஒரு காரணமா போச்சு. அதே மாதிரி bjp ஆட்சியோட ஊழல்கள் வெளிச்சத்துக்கு வரும். இப்பவே வந்து சில்வர் ஸ்கேம் வந்துருச்சு. குஜராத்ல வந்து காந்தி நகர்ல கிஃப்ட் சிட்டின்னு ஒரு பெரிய ஒரு ஏற்பாடுங்க. கிஃப்ட் சிட்டினா என்னன்னா, அங்க வந்து நீங்க பெரிய அளவுக்கு இம்போர்ட் பிசினஸ் பண்ணலாம்.
உங்களுக்கு வந்து டோட்டலா டாக்ஸ் வந்து பாதிக்கு பாதி, இல்லை சமயத்துக்கு அதுக்கும் கீழே. இதை பயன்படுத்தி கிஃப்ட் சிட்டியில ஷாப்பு இல்லைன்னா ஸ்பேஸு, அதுல பில்டிங் கட்டி சில்வரை இம்போர்ட் பண்ணாங்க. வெள்ளி எங்க இருந்துன்னா வளைகுடா நாடுகள்ல இருந்து. இம்போர்ட் டியூட்டிங்கிறது பாதிக்கும் பாதி குறைஞ்சு போச்சு. மெட்டல் பிசினஸ் பெரிய அளவுக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு லாஸ், கிட்டத்தட்ட 3000-4000 கோடி ரூபாய் கிஃப்ட் சிட்டி லாஸ் மெட்டல்ல மட்டும். இப்ப தங்கமும் அப்படி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து இந்த மெட்டல் வியாபாரிகள் மத்தியில வந்துருச்சு. அவங்க தான் இதை இப்ப ரேக்கப் பண்ணியிருக்காங்க. போன ஆட்சியில் நடந்தது. இந்த கிஃப்ட் சிட்டிங்கிற சிஸ்டத்துக்குள்ள வேற ஆர்டினரி இம்போர்ட்னா பரவாயில்ல, மெட்டல் இம்போர்ட் வரும்போது ரொம்ப பாதிக்குது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அனுமதி பெற்ற ஸ்டேட் பேங்க், கனரா பேங்க் மாதிரியான பேங்க்குக்கு கொடுக்காத இம்போர்ட் டியூட்டி விலக்க எப்படி தனிநபருக்கு கொடுக்கலாம்? எல்லாமே குஜராத்காரங்க பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இது வந்து ஒரு மாபெரும் பிரச்சனையாக வட இந்திய பத்திரிகைகள் எழுதிட்டே வராங்க. எப்ப இது வெடிச்சு வரும்? பாராளுமன்ற கூட்டத்தொடரில் வெடிச்சு வரும். அப்போ போன ஆட்சி நடந்த ஊழல்கள், முறைகேடுகள், சந்தேகத்துக்கிடமான விஷயங்கள் இதெல்லாம் இப்பதான் வெளியில வரும். வெளியில வர்றதுக்கு எது உதவும், எது தூண்டுகோலாக அமையும், எது கேட்டலிஸ்டாக மாறும்னா supremecourt மாதிரியான உச்சபட்ச அமைப்புகள் கொடுக்கிற பல்வேறு வகையான தீர்ப்புகள். அந்த வகையில தான் நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலோட இடைக்கால ஜாமீனையும் பார்க்கணும், நிதிஷ்குமார் கொடுக்கிற அழுத்தத்தையும் பார்க்கணும், சந்திரபாபு நாயுடு கொடுக்கிற அழுத்தத்தையும் பார்க்கணும்.
நன்றி சார். நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.